4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது வையத் தலைமைகொள் நிகழ்ச்சிக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் லக்ஷ்மி அப்பளத்தினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா திரு பாலாஜி அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
நீங்கள்
நான் ரொம்ப நலமாக இருக்கேன் சார். தொழில் முனைவோராக தொடர்ச்சியாக நீங்கள் எவ்வளோ ஆண்டு காலமாக இந்த லக்ஷ்மி அப்பளம் நடத்திக்கிட்டு வரீங்க அப்படிங்கிறத கூட போன எபிசோடில் சொல்லியிருந்தீங்க. மக்கள்கிட்ட எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
போன தடவை வீடியோ போட்டபோது ரெண்டு நாள் 3 நாள் தொடர்ந்து கால்ஸ் வந்தது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்து வாங்கினாங்க. அவங்கள்ட்டேருந்து திரும்பவும் ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி பேசினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நேரடியாக கேட்டது முதல் தடவையாக இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வந்து நேரடியாக கேட்குறோம். கடைகளில் வச்சு வியாபாரம் பண்ணுறோம், அது வந்து வாங்கிட்டு போகிறாங்க, ஃபீட்பேக் கிடையாது. பட் இது ஃபோன் மூலியமாக பண்ணதுனால எனக்கு வந்து உடனே வந்து அவங்களே சொன்னதும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திரும்ப திரும்ப அவங்க வாங்கிட்டு இருக்காங்க, 2-3 மாதமாக வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அது நல்ல இதுவாக போயிட்டுருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. முதல்ல நீங்கள் சொன்னது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இந்த வாரம் என்ன சார், என்ன ஸ்பெஷல் இந்த முறை வந்து இந்த வாரத்தில் பண்ணியிருக்கிறீங்க லக்ஷ்மி அப்பளம் சார்பாக? அதை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நாங்கள் இந்த வாரம் அந்த சாம்பார் பொடியை வந்து நிறைய வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 50% எல்லோரும் நம்ம சாம்பார் பொடியை வாங்கணுன்ற ஒரு ஆசையில் இந்த சாம்பார் பொடி வந்து தயார் பண்ணியிருக்கோம். அது விலையும் வந்து அரை கிலோ வந்து 239 ரூபா, கொரியர் ஃப்ரீ. எங்கே இருந்தாலும் கொரியர் ஃப்ரீ அனுப்புகிறோம், சார்ஜஸ் கிடையாது. 239 ரூபா மட்டும் அனுப்பிச்சாங்கன்னா போகிறோம். இந்த சாம்பார் பொடியில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அதில் போடுற மிளகு சீரகங்கள்லாம் வந்து காஸ்ட்லியாக இருக்கும். இந்த சாம்பார் பொடியில் போடுற இது வந்து மிளகு சீரகம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்.
அப்படியே காமிங்க.
பருப்பும் வந்து நம்பர் 1 பருப்பு. அதே மாதிரி மிளகா வந்து எல்லா மிளகாயும் கலந்து போடுறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லார் வீட்லேயும் அரைக்கிறாங்க, எல்லோரும் நல்லா பண்ணுறாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு தான் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த காம்பினேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால டேஸ்ட்டு கொஞ்சம் மாறும். இந்த டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஒரு தடவை வந்து ஒரு 200 கிராம் வந்து 100 ரூபா. அதுவும் நாங்கள் அனுப்பிச்சா கூட நாங்கள் கொரியரில் அனுப்பிச்சிட்றோம். ஃப்ரீ கொரியர் சார்ஜ் எதுவும் கிடையாது. சாம்பிள் பார்த்துட்டாங்கன்னா வாங்கி ஒரு தடவை உபயோகப்படுத்தி பார்க்கட்டும். வாங்கினாக்கா அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம கஸ்டமர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
மார்க்கெட் ரேட்டை விட உங்கள் ரேட்டு எப்படி இருக்குது?
மார்க்கெட்டை விட கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நான் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் மொத்தமாக வாங்குறதுனால எல்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்கிறது. ரெண்டாவது வந்து ஏஜென்ட் கமிஷனும் கிடையாது. அது எல்லாருக்குமே நேரடியாக வாங்குறதுனால கொஞ்சம் அந்த கமிஷன் இல்லாமல் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்.
நேரடியாக உங்கள்கிட்டயே வாங்கிடுறாங்க.
விசாரித்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இந்த வெப்சைட்ஸ்லாம் நிறைய பேர் இப்போ விலையெல்லாம் போட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்லேயும் விற்கிறாங்க, அது எவ்வளோ வருதுங்கிறத ஒரு தடவை பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு எனக்கு பூரண நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி ரசப்பொடியும் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ருசியாக இருக்கும்.
சொல்லுங்க ஐயா.
ரொம்ப ருசின்னா ஒரு சூப்பு
என்ன ஸ்பெஷாலிட்டி உங்களோட யூனிக்னஸ் என்ன?
இந்த ரசப்பொடியில் வந்து மிளகு சீரகம் தான் ரொம்ப அதிகமாக போடுவோம்.
ரசப்பொடியில். ம்.
இந்த மிளகு சீரகம் வந்து மருந்தாகவும் செயல்படும், வாசனையாகவும் செயல்படும்.
உடம்புக்கு ரொம்ப நல்லது. ம்.
இந்த மிளகு சீரகம் தான் வந்து எல்லாத்துக்கும் வாசனை கொடுக்குறது. சீரகம் தான் அதிகமாக வாசனை கொடுக்குது.
ஆமாம்.
அதில் வந்து மிளகை வந்து நம் 9 பாயிண்ட்டு 11 பாயிண்ட்டு அந்த மாதிரி பாயிண்ட்டு கணக்கு இருக்குது. அதில் ஒன்று போல் இருக்கும் மிளகெல்லாம் பார்த்திங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். அதில் வந்து எசன்ஸ் எடுக்காத மிளகாக இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி மிளகு வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது.
ஃபஸ்ட் கிளாஸ் மிளகு.
கலப்படமும் சில இடத்துல கிடைக்கிறது.
ஏன்னா கலப்படம் நிறைய வருது இப்போல்லாம்.
அதனால் மார்க்கெட்டில் வந்து மளிகை கடையில் வாங்குறாங்க, எந்த மிளகு வாங்குறாங்கன்னு தெரியாது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மிளகாக போடுறோம். அதிகமாக போடுறதுனால இந்த காம்பினேஷன் வந்து ருசியை கூடுதலாக கொடுக்கும், அவ்வளோதான். யாரையும் எல்லாருமே வீட்டில் செய்கிறாங்க, அது வந்து நாங்கள் புதுசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் இந்த காம்பினேஷன் வந்து ஒவ்வொரு பொருளும் ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் கூடுதலாக குறைச்சலாக போட்டதுனால அவங்களுக்கு இன்னும் கூடுதலாக மணமாக இருக்கும். வாங்கி பார்க்கலாம், ருசியும் வந்து நல்லாயிருக்கும். விலையும் விசாரித்து பார்த்தா தான் அதனுடைய இது தெரியும். ஒரு தடவை வாங்கி பார்த்தா தான் எங்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
இது எவ்வளோ கிராம், எவ்வளோ விலை?
200 கிராம் வந்து நாங்கள் 100 ரூபான்னு கொடுக்குறோம்.
ம்.
கொரியர் ஃப்ரீ. ஒரு பேக்கெட் கூட வாங்கலாம்.
ம்.
100 ரூபா அமிச்சா கூட நாங்கள் வந்து சென்னையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் அவங்க வாட்ஸ்அப் மூலிமா அட்ரஸ் கொடுத்துட்டாங்கன்னா போதும், நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்.
கால் கிலோ எவ்வளோ வரும்? மற்ற மாவட்டங்கள், மற்ற மாநிலங்கள், நாடுகளுக்கும் அனுப்புகிறீங்களா?
எங்கே வேணாலும் போயிட்டுருங்க. எங்களுடைய ஆரம்பத்தில் தொடர்ச்சியாக வந்து யூஎஸுக்கு வந்து மாதம் 500 கிலோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் 500 500 கிலோ கொடுத்துருந்தோம்.
ஓ, அமெரிக்காவுக்கு.
ஆமாம், 1 இயர் 1 இயர் போயிட்டு இருந்தது.
ஓகே ஓகே. அங்கேயும் உங்களுக்கான கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ம்.
அந்த மாதிரி நல்ல வியாபாரங்கள் போச்சு. இந்த இப்போவும் வந்து இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நல்ல வியாபாரங்கள் இருக்குது.
ஓகே.
தொடர்ச்சியாக எங்ககிட்ட வாங்குகிற கஸ்டமர்கள் ஒரு 3000 பேர் இருக்காங்க.
3000 பேர் இப்போ வந்துருக்காங்க ஓவராலாக.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ஓகே. அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்ன?
இந்த மேஜிக் 3 மால்ட்டுன்னு ஒன்று போட்டிருக்கோம்.
மேஜிக் 3 மால்ட்.
ஆமாம், இந்த மேஜிக் 3 மால்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒமேகா 3 புரோட்டீன் அயன். இந்த ஒமேகா 3ங்கிறது வந்து வால்நட்டில் இருக்குது, கிரவுண்ட் நட்டில் இருக்குது. புரோட்டீன் வந்து பாதாம், அயன் வந்து ட்ரை டேட்ஸு. அது தவிர இது கூட வந்து ட்ரை கிரேப்ஸு போடுறோம், பிஸ்தா போடுறோம், முந்திரியும் போடுறோம்.
ம்.
அந்த மாதிரி வந்து இந்த ஹைலி குவாலிட்டியாக பார்த்து செக் பண்ணி வாங்கி இதில் 70% வந்து இந்த நட்ஸினுடைய பவுடர் இருக்கும்.
ஓகே.
மீதி 30% எனர்ஜிக்காக ராகி பவுடரும் கொஞ்சம் கொஞ்சம் ரைஸ் சேர்ப்போம்.
சத்து மாவு கஞ்சிக்காக கொடுக்குறாங்க, அதுவா இது?
இல்லை, இது வந்து சத்து மாவுக்காக போடலை.
சரி.
சத்து மாவு கஞ்சியில் வந்து இவ்வளவு நட்ஸு போட மாட்டாங்க.
இன்கிரீடியன்ஸ் போட மாட்டாங்க. ம்.
70% உங்களுக்கு வந்து இந்த நட்ஸினுடைய வேல்யூவே இருக்குது.
ம்.
ஸோ இந்த வேல்யூ வந்து உங்களுக்கு இந்த ஒமேகா 3ங்கிறது வந்து பசங்களுடைய ஞாபக சக்திக்கு, மூளையினுடைய வளர்ச்சிக்கு உதவும். வயோதிகத்தில் வந்து ஞாபக சக்தி கொஞ்சம் குறையும்.
யாரெல்லாம் குடிக்கலாம் இது?
எல்லாரும் ஆல் ஏஜஸ்.
எப்படி குடிக்கணும், எப்படி சாப்பிடணும் இது?
பாலில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு பாலை கலந்து சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூனே வந்து 2 மணி நேரம் பசி தாங்கும்.
ஓ,
ஒரு ஸ்பூனுடைய அப்படியே சாப்பிட்டுக்கலாம், வெல்லம் போட்டு சாப்பிடலாம், நெய் போட்டு சாப்பிடலாம்.
வெறுமனே தூக்கி கூட சாப்பிட்டுக்கலாமா? ஆஹா.
அதை மாதிரியும் பசங்களுக்கு வந்து உருண்டையாக்கி கூட பசங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
இதில் வந்து 200 கிராம்னா 70% வந்து நட்ஸ் இருக்குது. இவ்வளவு காஸ்ட், இவ்வளவு அதிகமான பவர் உள்ள பவுடர் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வந்து கிடைக்குமாங்கிறது சந்தேகம்.
ம். பரவாயில்ல. இது எவ்வளோ விலையா சொல்கிறீங்க?
நானும் எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து பார்த்துட்டோம். 200 கிராம் வந்து நாங்கள் 120 ரூபா விற்கிறோம். கிலோ வந்து 600 ரூபா தான் வரும்.
ம்.
இந்த மால்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கிலோ 1000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது, அது கீழே கிடையாது.
ஓஹோ,
அந்தளவுக்கு வந்து நட்ஸ் இருக்குமாங்கிறதும் கொஞ்சம் சந்தேகம்.
சந்தேகம்தான்.
ஏன்னா நம்ம அடுத்தவங்களை எதுவும் சொல்லக்கூடாது, நம்ம நல்லா போட்டிருக்கோம்.
ம்
ஏன்னா நம்ம டைரெக்டாக கொடுக்கறதுனால நமக்கு அந்த கமிஷன் தேவையில்லை.
ம்.
அந்த கமிஷனுக்கு பதிலாக இதை வந்து நம்ம பொருளாக போடலான்ட்டு நாங்கள் நட்ஸாக வந்து காஸ்ட்லியாக போட்டிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வாங்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்குறாங்க.
சிறப்புயா. ம்.
முதல்ல
அதிகமான கஸ்டமர்ஸ் யார்? ஆண்களா, பெண்களா, குழந்தைகளா, எப்படி இருக்காங்க? யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களாமா கேட்டிங்களா, விசாரிச்சிங்களா?
இல்லை இப்போ வயோதிகங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க, குழந்தைகளுக்கும் கொடுக்குறாங்க.
ம்.
ஃபீட்பேக்கும் நல்லா நல்லா இருக்குது. ஏன்னா இது ஸ்டார்ட் பண்ணி 1 மந்த்து தான் ஆகுது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20-25 கிலோக்கு மேலே போய்ட்டுது. நாங்கள் மார்க்கெட் ஜாஸ்தி பண்ணலை, அதனால் ஒன்றும் தெரியல.
ஓ. ம்.
நாங்கள் மார்க்கெட்டிங் இன்னும் போகல.
ம். மார்க்கெட்டிங் இன்னும் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கல.
எங்களுடைய ஷாப்பிங்கில் மட்டும்தான் வச்சு விற்றுட்ருக்கோம். எங்களுக்கு வந்து ஷாப் வந்து திருவல்லிக்கேணியில் ஒன்று இருக்குது, சென்னை ஆதம்பாக்கத்தில் ஒன்று இருக்குது. ரெண்டுத்துக்குமே பக்கத்தில் இருக்கவங்க வந்து வாங்கிக்கலாம்.
சரிங்க. Omega 3 malt, powerful malt for memory power வேணுங்கிறவங்க வந்து ஐயாவை தொடர்பு கொள்ளுங்க.
அப்பளம் இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். கடைகளில் எல்லா கடையிலையும் வாங்குறாங்க. விலைகள் வந்து வித்தியாசமாக இருக்கும், குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசம் இருக்கும். நாங்கள் உளுத்த மாவே வந்து நாங்கள் ஒரு கிலோ வந்து 130 ரூபாய்க்கு மேலே வருது.
ம்.
ஆனால் கடைகளில் அப்பளமே வந்து அந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க. அது எதில் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இந்த மாவு வந்து ஒரிஜினல் எக்ஸ்போர்ட் மாவு, ஒரு பியூர் எல்லாமே எல்லா விதமாக எங்களுடைய தயாரிப்புகள் அத்தனையுமே வந்து கெமிக்கல் கிடையாது, கலப்படம் கிடையாது, செகண்ட் குவாலிட்டி ரா மெட்டீரியல் கிடையாது.
ம்.
அதனால் டைரெக்டாக மேற்பார்வை, என்னுடைய மேற்பார்வையிலேயே எல்லாம் தயார் பண்ணுறதுனால விலையும் கம்மியாக இருக்கும். நீங்கள் எல்லா இடத்துலையும் விசாரித்து பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் அதுக்காக அவகாசம் கொடுத்து பிரயத்தனப்பட்டு பார்த்தா தானே அதனுடைய வித்தியாசம் தெரியும். தெரிஞ்சால் எல்லோரும் நம்ம கஸ்டமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. அதே போல் அப்பளம் பற்றியும் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. மற்ற பிராண்டுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. புதிய ப்ராடக்ட்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க. மக்களே, உங்களுக்கு லக்ஷ்மி அப்பளம் அவங்கள தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா கீழே இருக்கிற இந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொண்டு ஐயாவை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே போல் அவங்களுடைய முகவரிகளை உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த முகவரியை தொடர்பு கொண்டு நீங்கள் கூட போய் நேரில் போய் வாங்கிக்கலாம். மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி சார், நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.